இந்த பொண்ணு யாரு தெரியுதா? அந்த saregamapa Rikshitha. மன்
நம்ம ரோட்ல போனா யாருக்கும் தெரியாம இருந்த ஒரு காலம் போய் இப்ப நீங்க தானே.
ரொம்ப ஸ்ட்ரெயின் என்னை வந்து ரொம்ப வருத்திட்டு தான் எல்லா பாட்டும் எல்லா எந்த ஷோ எந்த எபிசோடா இருந்தாலும் நான் அப்படிதான் பாடுவேன். நீ எதுக்கு எதுக்கு வந்தோம், என்ன பண்றோம் அப்படின்னு ஒரு
ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும்.
ம். ம்.
இப்போ டிக்கெட்லாம் நம்ம எடுக்க முடியாது.
ம்.
அன்று சொல்லியே வருவோம்.
ஹாய் ஹலோ திரைமொழி நேயர்கள் அத்தனை பேருக்குமே பெரிய வணக்கம். ஸோ இன்னைக்கு நம்ம யாரை மீட் பண்ணிருக்கோம் பாத்தீங்க அப்படின்னா, saregamapa பாடி எல்லாரோட மனசையும் கவர்ந்த ரிக்ஷிதா அண்ட் அவங்களுடைய ஃபேமிலி தான் இன்னைக்கு நம்ம நம்ம கூட இணைஞ்சிருக்காங்க. ஸோ வணக்கம் அப்பா, வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
ம்.
ரிக்ஷிதா எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அம்மா வணக்கம்.
ஆ
ஓகே, எப்படி இருக்கீங்க? எப்படி போயிட்டு இருக்கு இந்த ஜேர்னி saregamapa?
நல்லா சந்தோஷமா இருக்கிறோம்.
யார்? ஓகே
ரொம்ப அங்கே அதில் ஃபைனலில் பாடிட்டு வந்ததுலேருந்து ரிக்ஷிதா ஒரே பரபரப்பாக தான் இருக்குது. எங்கே போனாலும் ரிக்ஷிதாவுக்கு அவ்வளோ ஃபேன்ஸு.
ஓகே ஓகே.
ஊருக்கு நாங்கள் ஃபைனல் முடிஞ்சு இன்னும் ஊருக்கு கூட்டிகிட்டு போகல. அவங்க எல்லாரும் ரொம்ப எதிர்பார்த்துட்டு இருக்காங்க, ரிக்ஷிதா எப்போ வருவா.
நான் வந்து ஏதோ செலிபிரிட்டி வர மாதிரி எல்லாம் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க.
ஆமா இல்ல, செலிபிரிட்டி தானே நீங்க.
எங்க கிராமத்துக்கு அவர் செலிபிரிட்டி தான்.
கண்டிப்பா.
இருக்கிற பத்து பேர்ல இவர் தானே அங்க பாடுறவரு.
ம், கண்டிப்பா. இல்ல இப்பயுமே நாங்க கேள்விப்பட்டோம், ஒரு ஹோட்டல்ல எல்லாம் பார்த்து உங்ககிட்ட செல்ஃபிலாம் எடுக்கிறதுக்காக வெயிட் பண்ணாங்க. செலிபிரிட்டி மேடம் ரிக்ஷிதா அவங்க தானே அப்படின்னு சொல்லிட்டு லைன்ல நிக்கிறதா நாங்கெல்லாம் கேள்விப்பட்டிருந்தோம். ஆமாவா இல்லையா?
ஹோட்டல் எந்த ஹோட்டல்னு தெரியல.
சாப்பிட்ற ஹோட்டல்.
நாங்கள் நியூ இயர் அன்னைக்கு ஒரு ஹோட்டலுக்கு எங்களை ஒரு ரிக்ஷிதாவோட ஃபேன் ஒருத்தவங்க, அவங்க வந்து அவளுக்கு விருந்து கொடுக்கணும் அப்படின்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க.
ஓகே ஓகே.
சரின்ட்டு எங்களை ஃபேமிலியோட கூப்பிட்டுருந்தாங்க ஒரு பெரிய ஹோட்டல்.
ம்
அங்கே போனால் எல்லாரும் நாங்கள் உள்ள நுழைஞ்சோன்னே, ஏன் இந்த பொண்ணு இந்த டிவியில பாடுற பொண்ணு ஹம்மிங் பாடுமே அப்படின்னு சொல்லிட்டு அந்த மாதிரி ஹம் பண்ணிட்டு வந்து எல்லாரும் ஃபோட்டோ எடுத்தாங்க.
ம்
அப்புறம் வந்து அந்த மாதிரி பாட சொல்லி கேட்டாங்க. அவ்வளோ பேருக்கும் தெரியுது ரிக்ஷிதாவை. நீங்க ரிக்ஷிதா அம்மா தானே அப்படின்னு சொல்லும்போது,
ம்.
ஏ இவங்கள இவங்கள வச்சு என்ன கண்டுபிடிக்கிறாங்க.
ரிக்ஷிதாவோட அம்மான்னு சொல்லும்போது சந்தோஷமா இருந்துச்சு.
நாங்க கோயிலுக்குலாம் போனோம்னா சாமி கும்பிட்டுட்டு இருப்பாங்க, நான் பக்கத்துல தான் நிப்பேன்.
<laughs> ஆ. ம். ஓகே.
நீங்க டிவில ஒரு பொண்ணு பாடுது அவங்க அம்மா தானே அப்படின்னாங்க. நான் தான் அந்த பொண்ணே அப்படின்னு. ஓ அப்படி அடையாளமே தெரியல, இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்கீங்க அப்படின்னு.
அப்படியா? அப்படியா நடந்துச்சு? உங்களை எல்லாம் தெரியலையா?
ஆமா
என்ன என்ன
டிவியில பார்க்கும்போது
சீரியஸா.
தெரியலண்ணா அதுல வந்து ரொம்ப பெரிய பொண்ணு மாதிரி இருக்கு.
ம்.
இங்க நேர்ல பார்த்தோன்னே ஃபர்ஸ்ட் என்னை கே எல்லாருமே கேக்குறது, என்ன இவ்வளவு சின்ன பொண்ணா இருக்க, நான் வந்து உன்னை பெரிய பொண்ணு நினைச்சிட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்றாங்க.
ம். சூப்பர்.
ஒரு சிவன் கோவிலுக்கு போயிருந்தோம். அங்க வந்து ஒரு சின்ன வயசு தான் அவர், ஐயர் வந்து சின்ன பையன்தான்.
ஓகே. என்ன மாதிரி இருக்கும்னு நினைக்கிறேன்.
ஆமா, ரொம்ப சின்ன பையனா இருந்தாரு.
ஆ
ஓகே.
அவர் வந்துட்டு பூஜை பண்ணிட்டு இருந்தவரு தீபார்த்தனை காட்டுறாரு, எங்களை பாத்துட்டாரு. பார்த்தோன்னு ஷாக் ஆயிட்டு,
மன்னவனே அழலாமா சூப்பரா இருந்துச்சு, நான் அவங்க இதெல்லாம் பாக்குறேன்.
ரிக்ஷித் நீங்க தானே ரிக்ஷிதா, அந்த மன்னவனே அழலாமா சாங் பாத்து பாடுனீங்க தானே, ஐயோ எனக்கு ரொம்ப பிடிக்கும் அப்படின்னு சொல்லி மாலையெல்லாம் கொண்டு வந்து கொடுத்து பூவெல்லாம் கொடுத்து எல்லாத்தையும் சொல்றாரு மத்த சாமிங்கள்ட்ட எல்லாம், இந்த பொண்ணு யாரு தெரியுதா, அந்த saregamapa ரிக்ஷிதா, மன்னவனே அழலாமா பாடியிருக்காங்கல்ல, ஹம்மிங் கூட பாடியிருக்காங்கல்லன்னு சொல்லி, அடுத்து நீங்க வின் பண்ணிட்டு நீங்க கோயிலுக்கு வரணும், உங்களுக்கு நாங்க பெரிய லெவல்ல வந்து மரியாதை செய்யணும் அப்படின்னு சொன்னாரு.
ம். <laughs> ம். ம்.
அதெல்லாம் ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
சூப்பர். ரொம்ப சந்தோஷம்.
இந்த zee tamil போனது எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எங்கேயோ இருந்த எங்களை அடையாளம் காட்டியிருக்கு இந்த உலகத்துக்கு.
சூப்பர்.
உங்களை மாதிரி பல பேர் எங்களை கூப்பிட்டு பேசும்போது எங்களுக்கு இன்னும் சந்தோஷமா இருக்கு.
கண்டிப்பா.
ஜீ தமிழுக்கு ரொம்ப நன்றி சொல்லணும் இந்த மாதிரி ஒரு
உண்மை எப்படி நீங்க இதெல்லாம் ஃபீல் பண்றீங்க? இவ்வளவு பேர் வந்து நம்ம பொண்ணை அது இவ்வளவு தூரத்துக்கு வந்து ஒரு பெரிய ஆளா ஒரு பெரிய ஒரு திறமையை பாராட்டலாம் இப்படிலாம் பண்றாங்கல்ல, இதை நீங்க எப்படி பாக்குறீங்க, எப்படி ஃபீல் பண்றீங்க இதெல்லாம்?
ம். ரொம்ப ஆனந்தம் அடைகிறோம். இது மாதிரி எல்லாம் நாங்க சந்தோஷப்பட்டதில்லை.
ம்.
நம்ம ரோட்ல போனா யாருக்கும் தெரியாம இருந்த ஒரு காலம் போய் இப்ப நீங்க தானே அவங்க அப்பான்னு கேட்கும்போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கும். அது ஒரு கடவுளோட வரம் தான் நினைக்கிறேன். அது அவரோட ஹார்ட் ஒர்க்கு நம்மளை தூக்கி விட்டு அந்த டிவி சேனல்ஸ் எல்லாம் ரொம்ப அவங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
சூப்பர்.
ஆக்சுவலா நான் வந்து ஆஹ் ரொம்ப ஸ்ட்ரெயின், என்னை வந்து ரொம்ப வருத்திட்டு தான் எல்லா பாட்டும் எல்லா எந்த ஷோ எந்த எபிசோடா இருந்தாலும் நான் அப்படிதான் பாடுவேன்.
ம். ஓகே.
அப்படிலாம் ரொம்ப டயர்டா வந்து இப்போ கோயிலுக்கு போகும்போதோ இல்லை கடைக்கு போகும்போதோ அப்போ வந்து அப்படியே டயர்டா இருப்போம். ஐயோ என்ன பண்றது, எதுக்கு எதுக்கு வந்தோம், என்ன பண்றோம் அப்படின்னு ஒரு மாதிரி இருக்கும். அப்போ அவங்க வந்து யாராவது ஒருத்தவங்க வந்து சொல்லுவாங்க, நீங்க வந்து saregamapa பாடுறீங்க தானே, உங்க கூட ஒரு செல்ஃபி எடுத்துக்கணும் அப்படின்னா அதெல்லாம் அப்படியே பறந்து போயிடும். இந்த மாதிரி இவங்களுக்காகலாம் தான் நான் வந்து பாடுறேன்.
ம்.
இவங்க கிட்ட நான் யாருக்காக பாடுறேனோ அது வந்து அவங்க கிட்ட போய் சேரும் போது எனக்கு வந்து சந்தோஷமா இருக்கும். சின்ன சின்ன குழந்தைங்கலாம் வந்து உங்களை பார்த்து நான் பாட்டு கிளாஸ் போறேன்க்கா அப்படிலாம் சொல்லும் போது ரொம்ப சந்தோஷமா இருக்கும்.
சூப்பர். இவ்வளோ விஷயம் பண்ணிருக்கீங்க. ஓகே, இதுக்கு பின்னாடி உங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருந்த விஷயம் என்ன விஷயமா இருந்துச்சு? இந்த இவ்வளோ இவ்வளோ நல்லா பாடுறீங்க, இவ்வளோ எஃபோர்ட் எடுக்கிறீங்க, பட் இதுக்கு பின்னாடி இருக்கிற கஷ்டம் எனக்கு இந்த கஷ்டம்லாம் வந்து நான் ரொம்ப சகிச்சுக்கவே முடியல, இவ்வளோ இருக்கும் நான் எக்ஸ்பெக்ட் பண்ணியே பார்க்கல, பட் இந்த கஷ்டத்தை தாண்டி தான் நான் இதை பண்ணேன் அப்படின்னா என்ன கஷ்டப்பட்டீங்க?
என்ன கஷ்டம் கஷ்டம்னா மத்த குழந்தைங்கலாம் வந்து அஹ் வெளியில வ- விளையாடுறது, வெயில்ல சுத்துறது, அப்புறம் அஹ் தண்ணியில எங்க ஊர்ல குளம்லாம் இருக்கு, அங்க குளிக்கிறது, அப்புறம் வந்து பம்ப் செட்ல விளையாடுறது, அப்பெல்லாம் வந்து தண்ணி ஐஸ்கிரீம்லாம் நிறைய எல்லாமே வந்து எல்லாம் ஜாலியா இருப்பாங்க.
ம். ஓகே. ம்.
அப்ப நான் மட்டும் அவங்கள பார்த்துட்டே இருப்பேன். எனக்கு வந்து கஷ்டமா இருக்கும். அவங்க எல்லாம் அஹ் குளத்துல குளிச்சிட்டு இருப்பாங்க.
ஆ.
அப்ப வந்து இங்க எனக்கு பத்து நிமிஷம் மிஞ்சி போனா அஞ்சு நிமிஷம் போயிட்டு மூஞ்சி கழுவிட்டு வந்துருவேன் நானு.
ம். ஏன் குளிக்க அந்த மாதிரிலாம்.
குளிச்சா ஒரு அஞ்சு நிமிஷத்துக்கு மேல குளிச்சாலே சளி பிடிச்சிரும், தொண்டை கட்டிக்கும்.
ஓ. ம்.
நாளைக்கு நமக்கு எப்போ வந்து ப்ரோக்ராம் வரும், எப்போ வந்து ஆடிஷன் வரும், ஏன்னா நமக்கு தெரியாது எதுவுமே.
ம்.
அதனால வந்து இது வரைக்கும் நான் வந்து ஃபங்க்ஷன்லலாம் போனா ஐஸ்கிரீம் வச்சிருப்பாங்க. எனக்கு ஸ்ட்ராபெரி ஃப்ளேவர்னா ரொம்ப பிடிக்கும்.
ம். ம்.
நான் இங்க அவ- அதுவும் வந்து அவ வச்சுட்டு எல்லாருக்கும் இப்படி இப்படி எடுத்து கொடுப்பாங்கல்ல, அப்படியே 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 ஒரு மாதிரி எரியும் அப்படியே வயிறு.
வயிறு எரியும்.
அப்ப வந்து எங்க அம்மா சொல்லுவாங்க, அவங்க என்ன சொல்லுவாங்க, உ- உங்க உனக்காக தான் நாங்க சாப்பிடாம இருக்கோம்னு சொல்லிட்டு ரெண்டு டப்பா எடுத்து உனக்காக தான் நாங்க சாப்பிடாம இருக்கோம்.
ம்.
என் தங்கச்சி வந்து அப் அதுக்குன்னே வந்து சாப்பிட்டுட்டு இருப்பா. நான் வந்து ஒரு ப- கொஞ்சம் கூட அப்படின்னா அம்மா திரும்பட்டா அப்படின்னு நைஸா ஒண்ணு எடுத்து வாயில வைப்பா. ஒரு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா ஒரு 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 ஐஸ்கிரீம் சாப்பிட்டு முடிச்சிடுவேன். அந்த மாதிரிதான் ஐஸ்கிரீம் சாப்பிட முடியாது. அப்புறம் வந்து ஆஹ் இப்ப நான் ஸ்கூலுக்கும் போகணும், அப்புறம் வந்து இது இங்கேயும் பாத்துக்கணுன்ற போது ஆஹ் எக்ஸாம் இன்னைக்கு ஷூட்னா நாளைக்கு வந்து எக்ஸாமா இருக்கும்.
ஓகே. ம்.
அப்போ வந்து நான் ஷூட்டு, அதுக்கு முன்னாடி ரிஹர்சல், அதுக்கு முன்னாடி ட்ரைனிங், நான் படிக்கிறதுக்கு எனக்கு ஒரு நிமிஷம் கூட டைம் இருக்காது.
ம்.
ஆனா வந்து எனக்கு ஸ்கூல்ல வந்து நான் நல்ல ரேங்க் உள்ள ஸ்டூடெண்ட்.
ம்.
அந்த ரேங்க் அப்படியே வச்சுக்கணுன்றதுனால நைட் ஃபுல்லா தூங்கவே மாட்டேன். தூங்காம படிச்சு காலையில போய் அங்க அஹ் அங்க எழுதிட்டு அப்புறம் வந்து தலைவலிக்குது. அங்க டீச்சர்ஸ் எல்லாம் ரொம்ப சப்போர்ட் பண்ணுவாங்க. நான் வந்து எக்ஸாம் எழுதி முடிச்சோடனே சரி நீ தூங்கு அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதனால அது அதெல்லாம் கஷ்டப்பட்டிருக்கேன்.
ஓகே.
அப்புறம் நிறைய இருக்கு.
நீங்க இப்ப என்ன ஸ்டாண்டர்ட் படிக்கிறீங்க?
இப்போ வந்து கரண்டா டென்த் படிச்சிட்டு இருக்கேன்.
டென்த்து படிச்சுட்டு இருக்கீங்க. ஒரு டென்த்து படிச்சுட்டு இருக்க பொண்ணுக்கு டே நைட்டா தூக்கம் இல்லாம இவ்வளோ விஷயம் பண்ணதன் விளைவு தான் இது கிடைச்சிருக்கு. பரவாயில்ல, நாங்க டென்த் எல்லாம் ரோட்ல விளையாண்டுட்டு இருந்தோம், கிரிக்கெட்டு இந்த மாதிரி போயிட்டு இருந்தோம்.
ம்ஹும்.
பட் உண்மையிலே சூப்பர். ஆமா, இப்ப நீங்க சொல்லுங்க, இவ்வளோ அவங்க சைட்ல இவ்வளோ கஷ்டப்பட்டிருக்காங்க, என்ன இருந்தாலும் அவங்க இந்த இடத்துக்கு வர்றதுக்கு பின்னாடி ஒரு பேரண்ட்ஸா நீங்க நிறைய விஷயம் நிறைய தியாகம் பண்ணியிருப்பீங்க, நிறைய விஷயம் கஷ்டப்பட்டிருப்பீங்க, நிறைய எஃபோர்ட் எடுத்திருப்பீங்க. உங்களுக்கு இது ரொம்ப பெருசா கஷ்டமா இருந்துச்சு?
எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டம் அப்படின்னா, நாங்க இப்ப நைட்டு கிளம்பி காலையில எந்த ஊர்ல ஆடிஷனோ அப்ப எங்க ஊர்ல நைட்டு கிளம்புனாதான் நாங்க காலையில போய் அந்த ஊ- இப்ப சென்னைக்கு வரோம்னா நைட்டே கிளம்பிடணும்.
ம்.
ட்ரெயின்ல வருவோம் பாருங்க. எங்களுக்கு வந்து முன்னக்கூடியே தெரியாது இன்னைக்கு ஆடிஷன் நடக்கும் அப்படின்லாம் தெரியாது. ரெண்டு நாளைக்கு முன்னாடி தான் தெரியும்.
ம். ம்.
இப்போ டிக்கெட்லாம் நம்ம எடுக்க முடியாது.
ம்.
அன்ரிசர்வ்லேயே வருவோம்.
அன்ரிசர்வேஷன்.
அன்ரிசர்வ்ல பரமக்குடியில நைட்டு பத்து மணிக்கு ட்ரெயின் ஏறினோம்னா காலையில ஆறு மணிக்கு தான் சென்னையில வந்து இறங்க முடியும்.
ம்.
அது வரைக்கும் நிறைய நாள் நாங்க தூங்கல. இந்த zee tamil ஆடிஷன் வந்த ஒவ்வொரு நாளுமே நாங்க அந்த கஷ்டம் தான் பட்டிருக்கோம்.
நான் நான் வந்து கரெக்டா ஒரு ஆறு மாசம் தூங்கவே இல்லை நானு சொல்ல போனேன்னா.
ம்.
ஆஹ் நாங்க நைட்டு ட்ரெயின்ல ஏறி உட்காந்துருவோம்.
ம்.
அப்படியே லேடிஸ் கம்பார்ட்மெண்ட்ல உட்காந்து தூங்காம உக்- சில நேரம் உட்கார கூட இடமே இருக்காது.
ம்.
அந்த மாதிரி கஷ்டப்பட்டு ரொ- அதெல்லாம் ரொம்ப பெரிய கொடுமையா இருக்கும். அப்படி வந்துட்டு அஹ் இங்க வந்து உடனே ஆடிஷன் போவோம். இவ வந்து தூங்காம டயர்டா இருப்பா. ஆடிஷனுக்கு உடனே போகணும், அவ வாய்ஸ் எப்படி இருக்குன்னு பார்க்கணும். ஆஹ் சில நேரத்துல வந்து அங்க போயிட்டு அப்படியே டயர்டா இருப்பா. அவளை பாட கூப்பிடும்போது ரொம்ப ஒரு மாதிரி இருப்பா. ஐயோ இவ எப்படி பாடுறாளோ என்னவோன்னு நாங்க இங்க வெளியில அப்படியே ரொம்ப அவளை விட டென்ஷனா இருப்பேன் நானு.
ம்.
அ அப்புறம் அவளோட சாப்பாடு வந்து நானு ரொம்ப கண்ட்ரோலா தான் அவள பார்த்துப்பேன். அவ வந்து ஸ்வீட்டு குடுக்க மாட்டேன்.
ம்.
ஆசைப்பட்டு கேட்டா கூட குடுக்க மாட்டேன். ஏன்னா அவனுக்கு சளி புடிச்சிரும்.
ம்.
ஸ்வீட் சாப்பிட்டா தொண்டை ஒரு மாரி ஆயிரும் அப்படின்னு அவளுக்கு பிடிச்ச ஸ்வீட்டெல்லாம் குடுக்க மாட்டேன்.
ம்.
மெயினா வந்து ஐஸ்கிரீம் வந்து சுத்தமா சாப்பிடவே விட மாட்டேன்.
ம்.
அவ அவளுக்கு ஆடிஷனே இல்லாம கூட இருக்கும். ஆனா அம்மா ஐஸ்கிரீமா அப்படின்னா, வேணாம் வேணாம் திடீர்னு ஒரு ஏதாவது ஒரு காம்படிஷன் வந்துரும்.
ம்.
அப்பன்னு
ஆ.
ம்.
உனக்கு சளி பிடிச்சிரும்னு குடுக்க மாட்டேன்.
அவங்க வந்து சொல்லுவாங்க, ஒரு காம்படிஷன் முடியும் போது நான் வந்து இந்த காம்படிஷன் முடிஞ்சோடனே நான் வாங்கி கொடுக்குறேன் ஐஸ்கிரீம்னுவாங்க.
ம்.
கரெக்டா அந்த அந்த இப்ப முடியுதுன்னா அடுத்த நாள் வேற ஒரு ஆடிஷனா இருக்கும்.
ம்.
அப்படியே அந்த ஒரு ஃபீல் இருக்கும் பாருங்களேன்.
ஐஸ்கிரீம் போச்சு.
முடிய அப்படியே ஐஸ்கிரீம் கடை கூட்டிட்டு போய் இந்த இப்படி காட்டிட்டு அப்படியே தூக்கிட்டு போற மாதிரி இருக்கும்.
பாவங்க அந்த பிள்ளை, பச்சை பிள்ளை, பத்தாம் கிளாஸ் படிக்கிற பிள்ளை ஒரு ஐஸ்கிரீம் படுற பாடு இருக்கே.
அப்புறம் எங்க ஊர்லலாம் அப்படின்னா, அது கிராமம்னால எல்லாரும் வந்து பாட்டு பாட விடுறது இதெல்லாம் வந்து ஏதோ நம்ம பெரிய கொலை குத்தம் பண்றது மாரி பேசுவாங்க.
ம். ம்.
அ காலையில இங்க இருக்கிற, சாயந்தரம் ஆனா அங்க போயிட்டேன், இங்க போயிட்டேங்கிற அப்படின்னு சொல்லிட்டு ஒரு மாரி பேசுறதெல்லாம் எனக்கு ரொம்ப மனசுக்கு வருத்தமா இருக்கும்.
ம்.
அ சில விஷயங்கள வந்து நான் எங்க அம்மாகிட்ட கூட நான் சொல்ல மாட்டேன்.
ம்.
எங்க அம்மாவே வந்து என்ன பண்ணுவாங்க, "எதுக்கு நீ பொம்பள பிள்ளைய கூட்டிட்டு போற?" அப்படிம்பாங்க.
ம்.
எங்க அப்பாலாம் வயசானவரு. அவருக்கெல்லாம் தொண்ணூறு வயசாகுது.
ம்.
அவருக்கெல்லாம் இந்த மாரி வெளியில கூட்டிட்டு போறது எதுக்குமே சுத்தமா பிடிக்காது.
ம். ம்.
அ எதுக்கு நீ கூட்டு போற? நான் முன்னக்கூடியே வந்து நாளைக்கு நான் போறேன் அப்படின்னு சொன்னேன்னா, அவங்க முன்னக்கூடியே எனக்கு அ நெகட்டிவா சொல்லுவாங்க. பிள்ளையெல்லாம் கூட்டு போகக்கூடாது. நீ ரொம்ப ஏதோ பண்ற. இந்த மாரி அ பொ பொம்பள பிள்ளைய ஊர் ஊருக்கா கூட்டிட்டு போறது அப்படின்னு எங்க அப்பா, அம்மாவே என்கிட்ட சொல்லும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கும்.
ம்.
அதுக்கப்புறம் பிரைஸ் வாங்கிட்டு வந்தோனே, அது அவங்க பெரிய இதா வாங்கிட்டு வந்துட்டீங்களா? சரி பிரைஸ் வாங்கிட்டியா? அப்படின்ட்டு இவள ரொம்ப பாராட்டுவாங்க. சரி நம்ம போயிட்டு வின் பண்ணிட்டு வந்து இவங்ககிட்ட சொல்லிக்கிறோம் அப்படின்னு சொல்லவே மாட்டோம். சொல்லாமலே கிளம்பிடுவோம்.
அப்பா இப்போ அம்மா சொன்னாங்க இந்த மாதிரி சொந்தக்காரங்கெல்லாம் வந்து இந்த மாதிரி நிறைய விஷயம் நெகட்டிவாவே பேசியிருந்தாங்க. எந்த ஒரு தருணத்துல இந்த நெகட்டிவ்லாம் அப்படி டோட்டலா மாறுச்சு?
ஆரம்பத்துல இருந்து அவங்க நெகட்டிவா தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க.
ம்.
நாங்க முயற்சி செஞ்சுக்கிட்டே தான் இருந்தோம்.
ம்.
ஒரு முயற்சி வெற்றி அடையும் போது அவங்களோட பேச்சு கொஞ்சம் மாறுச்சு.
ஓகே.
ஓகே, இவங்க கஷ்டப்பட்டதுக்கு ஏதோ பலன் கிடைக்குது அப்படின்னு.
ம்.
அப்புறம் போக போக அடுத்தடுத்த நிலைமைக்கு போகும்போது நம்ம போகும்போது அந்த கப்பெல்லாம் வாங்கிட்டு போறோமா, அப்ப இவங்க பண்றது கரெக்டா தான் பண்றாங்க போல, நம்மளுக்கு தான் தெரியல அப்படின்ற அளவுக்கு ஆயிட்டாங்க.
ம். ம்.
அப்புறம் அடுத்தடுத்து போகும்போது ஒன்றும் அவ்வளோ பெருசா சொல்லிக்கிற மாட்டாங்க. ஆரம்பத்துல திட்டுனெல்லாம் வாழ்த்த ஆரம்பிச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் எப்பவுமே நம்ம நல்லா இருந்தா தான் மத்தவங்க நம்மளை வாழ்த்துவாங்க.
ம்.
இல்ல அது வரைக்கும் நம்மள நம்ம திட்டிக்கிட்டு தான் இருப்பாங்க. நாம தான் முடிவெடுத்து சரியான பாதையில பயணிக்கணும்.
சூப்பர்.
நாங்க zee tamil ஆடிஷன் வந்தது யாருக்குமே தெரியாது.
ம்.
எங்க அப்பா அம்மாட்ட கூட நான் சொல்லல. அ வந்து ஒரு காம்படிஷன் எதுக்கோ போறோம் அப்படிங்கிற மாரி தான் காட்டுனோம். கடைசியில நாளைக்கு வந்து ஞாயித்துக்கிழமை அந்த ஷோ வந்து ஃபர்ஸ்ட் டெலிகாஸ்ட் மெகா ஆடிஷன் வரப்போகுது.
ம்.
எங்களோட ப்ரொமோவை டிவியில போட்டு போட்டு காட்டிட்டே இருக்காங்க.
ம்.
அப்ப நாங்க வந்து சென்னையில இருக்கிறோம். சென்னைக்கு வந்திருக்கோம்.
ம்.
எல்லாரும் ஃபோன் பண்றாங்க, என்ன உங்களை டிவியில காட்டுறாங்க, நீங்க யாருக்கும் தெரியாது.
அவங்களுக்கு யாருக்குமே தெரியாதா, எங்க ரிக்ஷிதா மாதிரியே இருக்கு அப்படின்னு எல்லாரும் ஃபோன் பண்ணி ஒண்ணு மாதிரியே இருக்கு அப்படின்னு.
ம். ம். எப்படி இருந்துச்சு அப்ப அந்த உங்களுக்கு அந்த ஃபீல்
நான் வந்து நான் செலக்ட் ஆகும்போது ச- ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
ம்.
அப்போ வந்து நான் நினைக்கல ஃபர்ஸ்ட் என்னோட ஃபர்ஸ்ட் நான் செலக்ட் ஆவேனான்றத ஒரு டவுட் இருந்துச்சு. ஆனா வந்து ஜட்ஜஸ்லாம் ஸ்டேஜுக்கு வந்து கோல்டன் ஷவர் கொடுத்து அது வந்து ஒரு மூமெண்ட் மாதிரி கிரியேட் பண்ணிட்டாங்க.
ம்.
அங்க இருக்கவங்க எல்லாரும் அப்ரிஷியேட் அப்ரிஷியேட் பண்ணாங்க. அதெல்லாம் ஏதோ வந்து அப்ப அப்பயே நான் வந்து டைட்டில் வின்னர் மாதிரி ஃபீல் பண்ணேன். எனக்கு வாங்க அது வா அதெல்லாம் பரவாயில்ல, எனக்கு வந்து இது இது போதுன்ற மாதிரி. அப்போ வந்து ஆஹ் என் என் ஸ்கூல்லயுமே நான் யார்கிட்டயும் சொல்லல, என் ஃப்ரெண்ட்ஸ் ரெண்டு பேருக்கு மட்டும்தான் தெரியும். நான் வந்து ஸ்கூல்ல யாருக்குமே சொல்லல. ஆக்சுவலா நான் ஆடிஷன் போறது அந்த ஃபர்ஸ்ட் ரவுண்ட் ஆடிஷன் தான் நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஸ்கூல்ல எல்லார்ட்டும் சொன்னேன்.
ம்.
அப்புறம் வந்து அ- அப்போ வந்து எல்லாரும் திட்டினாங்க. ஆக்சுவலா வந்து இப்ப என்ன ப படிக்கணும் நீனு, இதுக்கப்புறம் டென்த்து லெவன்த் இருக்கு டுவெல்த் இருக்கு அப்படின்னு தான் சொன்னாங்க. இப்ப நீ எப்படி படிப்ப அப்படின்னு அப்படின்னு சொன்னாங்க. அப்போ வந்து அப்போ நான் நான் நாங்க யாருமே நினைக்கல இந்த மாதிரி நிறைய பேருக்கு மூவ்மெண்ட் நடந்திருக்கும், அதெல்லாம் தான் ப்ரொமோ ப்ரொமோல ஹைலைட் பண்ணுவாங்க அப்படின்னு நினைச்சிட்டு திடீர்னு பார்த்தா சாப்பிட்டுட்டு இருக்கேன், பார்த்தா டிவில நான் இருக்கேன்.
ம். ஆ.
என்னால என்ன என்னடா நம்ம தானா இது அப்படின்னு பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. பார்த்தா ஸ்கூல்ல இருந்து ஃபுல்லா கால் பண்றாங்க.
ம்.
இப்படி பரவாயில்ல படிப்பெல்லாம் அப்புறமா கூட படிச்சுக்கலாம், ஃபர்ஸ்ட் நமக்கு பாட்டு தான் முக்கியம், அப்படியே டோட்டலா பாட்டு தான் முக்கியம் அப்படின்னு ரொம்ப அவங்க அவங்களோட அவங்க சோசியல்ல சோசியல் மீடியாலலாம் அவங்க ப்ரமோட் பண்ணி எங்க ஸ்கூல் பொண்ணு அப்படின்லாம் சொல்லி ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
<laughs> ம். ம்.
நான் ஸ்கூலுக்கு போனாலே எல்லாம் வந்து கூட்டமா நின்று என்கிட்ட வந்து கேட்பாங்க எப்படி இருந்துச்சு ஷூட்டு இப்படிலாம் வந்து கேட்கும்போது எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்துச்சு.
கரஸ்பாண்டன்ட் மேடத்தையும் பிரின்சிபல் மேடத்தையும் மறக்கவே முடியாது.
ம்.
நான் மெகா ஆடிஷன் ஆமா இல்ல இல்ல அவங்க
யாருமே மறக்க முடியாது கரஸ்பாண்டிங் பிரின்சிபல். <laughs>
அவங்க பண்ண சப்போர்ட்
எப்படின்னா நாங்க மெகா ஆடிஷன் வர வரைக்கும் சொல்லல.
ம்.
அப்ப இவ நைன்த் ஆனுவல் டைம்ல தான் ஆடிஷன் நடந்துட்டு இருக்கு.
ம்.
ஆஹ் மெகா ஆடிஷன்ல செலக்ட் ஆனதுக்கு அப்புறம் சொல்லுவோம் அப்படின்னு விட்டுட்டோம்.
ஓகே.
செலக்ட் ஆனதுக்கு அப்புறமும் நாங்க சொல்லல.
ம்.
அதுக்கப்புறம் ப்ரொமோல பார்த்துட்டு அந்த ஃபர்ஸ்ட் பார்ட் வந்து அந்த நாளை இந்த வேலை வந்து இவளுக்கு ரொம்ப ஒரு அதுதான் இவ ரிக்ஷிதாவை ரொம்ப ஹையா கொண்டு வந்தது.
ம்.
அந்த பாட்டு பாடிட்டு டிவியில பார்த்தோன்னே நான் போய் அதுக்கப்புறமா போய் சொல்றேன் மேடம்கிட்ட, மேடம் ப்ளீஸ் மேடம் கொஞ்சம் நீங்க தான் லீவ் கொடுக்கணும் அப்படின்னு. அவங்களே அந்த பாட்டை பார்த்துட்டு, எங்க கரஸ்பாண்டன்ட் மேடம் பேர் வந்து மகாலட்சுமி, அவங்க பார்த்துட்டு ரொம்ப அவங்களே எமோஷன் ஆயிட்டாங்களாம்.
ம்.
சரி இந்த பொண்ணு இவ்வளவு நல்லா பாடுறாளே, நம்மளுக்கு தெரியலையே, நம்ம ஸ்கூல் பொண்ணுக்கு தெரியலையே அப்படின்ட்டு அவங்க தான் சொன்னாங்க. எங்களுக்கு ரொம்ப மோட்டிவேஷன் பண்ணாங்க எங்களை, நீங்க கண்டிப்பா போங்க, அவ படிக்கவும் செய்வா, இதுலயும் அவ நல்ல ஒரு பிளேஸ்ல வருவா, நீங்க கண்டிப்பா இந்த சேனல்ல போய் நீங்க பாடுங்க, நீங்க ஏன் என்கிட்ட சொல்லாம இருந்தீங்க, அவளோட டேலண்ட்டை கொண்டு வர்றதுக்கு ஒரு சரியான சான்ஸ் இதுதான், நீங்க போங்கன்னு ஒவ்வொரு டைம் ஒவ்வொரு ஷூட்டுக்கு முன்னாடி எங்களுக்கு ஃபோன் பண்ணி பேசுவாங்க.
ம். ம்.
நீங்க போய் ரிக்ஷிதா நல்லா பாடணும்னாடி இவள்கிட்டையும் தனியா சொல்லுவாங்க.
ம்.
ரொம்ப ரொம்ப அவங்க எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க.
பிரின்சிபல் அமுதா மேடமும் ரொம்ப ஸ்ட்ரிக்ட்.
ம்.
அவங்க முகம் அவ்வளவு டெரரா இருக்கும். நம்ம போய் அவங்க லீவ் கேட்கணும்னாலே பயப்படணும், நம்ம பேரண்ட்ஸ் பயப்படணும், குழந்தைங்க இல்ல, அவ்வளவுதான் இருக்கும்.
அது ஏன் பிரின்சிபல் எல்லாமே அப்படி ம். ம்.
அவங்ககிட்ட போயிட்டு சொல்லணும், அதெல்லாம் முடியாது, நீங்க என்ன இதெல்லாம் பேசிட்டு இருக்கீங்க, முடியாது முடியாதுன்னு.
ம்.
அப்புறம் இந்த பாட்டு வந்த பிறகு அப்படி சிரிக்கிறாங்க.
எப்ப வேணா லீவ் எடுத்துக்கோங்க, எக்ஸாம் தானே எப்ப வேணா எழுதிக்கலாம்,
நீங்க வந்து நீங்க எடுத்துக்க, நீங்க பாத்துக்கலாம், நம்ம
ம்.
அவ்வளோ சப்போர்ட்.
பாப்பா அவர் படிச்சிருவாரு, அது அது வரைக்கும் பண்ணுங்க, அடுத்த வாரம் என்ன பாட்டு அப்படிங்கிற அளவுக்கு ஆயிட்டாங்க.
ம்.
ம்.
அந்த டிவி அந்த பாடல் வந்து எல்லாருக்கும் எவ்வளவு மனசை மாத்துதுங்கிறது.
முன்னாடியே ஸ்கூல்ல வந்து நான் பாட்டு பாடுறதுனால எல்லா மிஸ்க்குமே எனக்கு வந்து பர்சனலா ரொம்ப பிடிக்கும். அவங்க ஃப்ரீ பீரியட்லாம் வந்துச்சுன்னா அந்த மிஸ் வந்து இந்த பாட்டுல யாரோ ஒரு பொண்ணு, சி இந்த கிளாஸ்ல யாரோ ஒரு பொண்ணு பாடுதே யார் அதுன்னு சொல்லி ஒரு பாட்டுலாம் பாட வைப்பாங்க.
ம்.
அப்போ வந்து இது ஆஹ் மேடம் கிட்ட வந்து நம்ம யாராவது இப்ப நான் நார்மலா இருக்கேன், நான் பாடலாம் இல்லைன்னு வச்சுக்கோங்க, நான் போய் லீவ் கேட்டேன்னா அவங்க சுத் கண்டிப்பா தர மாட்டாங்க.
ம்.
அவங்க அப்படி எனக்கே வந்து நம்ம பிரின்சிபல் மேடமா இது எப்படி இவ்வளவு சாஃப்டா பேசுறாங்க அப்படின்ற மாதிரி நான் பாடி அந்த மெகா ஆடிஷன் எல்லாம் செலக்ட் ஆகும்போது வெரி குட் ரிக்ஷிதா, இப்படி இப்படி நல்லா பாடுற, உனக்கு எக்ஸாம் வந்து நம்ம உனக்காக எப்ப வேணா நம்ம வந்து வச்சுக்கலாம், அதெல்லாம் ஒண்ணும் பிரச்சனை இல்லை.
ஓ, எக்ஸாம் எப்போ?
அது எழுதுறது ஓகே, எனக்குன்னு தனியா ஒரு ஒரு நாள் வைக்கிறது,
ஓகே.
அவளுக்குன்னு தனியா கொஸ்டின் பேப்பர் ரெடி
கிளாஸ் டெஸ்ட் அந்த மாதிரி.
கொஸ்டின் பேப்பரு
பண்ணி இவளுக்காக ஒரு
ம்.
அதெல்லாம்
எக்ஸாம் வச்சு, ஆனா
பாருங்களேன், அப்படியே பிரின்சிபல் வசீகரா வடிவேல் மாதிரி டோட்டலா அப்படியே மாறிட்டாங்க.
அவங்க வந்து எக்ஸாமே எழுதாம இருக்கக்கூடாது.
ம்.
எல்லா எக்ஸாமும் அட்டெண்ட் பண்ணி எல்லாமே எழுதிருவா.
எனக்கு மிட்டமே வந்து எனக்கு தனியா வச்சாங்க.
ஸ்பெஷலா இவளுக்குன்னு தனியா வைப்பாங்க எல்லா எக்ஸாம்.
மிட்டம் மிட்டம் எக்ஸாமே எனக்கு வந்து தனியா வச்சாங்க.
சூப்பர். நீங்க இப்ப அம்மா ஒரு ஒரு பாடல் ஒண்ணு சொன்னாங்கல்ல, இந்த பாடல் நல்லா பாடுங்க, ஒரு பாடல் ஒண்ணு பாடிடுவீங்க.
நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, நாளை இந்த வேளை பார்த்து ஓடி வானிலா, இன்று எந்தன் தலைவன் இல்லை சென்று வானிலா, தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு, ஆ தென்றலே என் தனிமை கண்டு நின்று போய்விடு.
Super super. என்ன ஒரு விஷயம்னா, இந்த மாதிரி நம்ம பாடுறவங்களை டக்குன்னு நிப்பாட்டவே மனசு வர மாட்டேங்குது. பாடு பாடிட்டு எதுக்கு நிப்பாட்டுறீங்கன்ற மாதிரி கேட்டுக்கிட்டே இருக்கலாம் அந்த அளவுக்கு. நீங்க இந்த மாதிரி கேட்டிருக்கீங்களா? இந்த மாதிரி பாப்பா உட்கார வச்சு பாடு நீ மாதிரி கேட்டிருக்கீங்களா?
ஆ நெறைய. ஆ இப்ப வந்து எங்க ஊர்ல இருந்து எங்க அம்மா ஊருக்கு போகணும்னா நாங்க ஒரு ஆறு கிலோமீட்டர் போகணும்.
ஓகே.
அது எப்படின்னா டூ வீலர்ல தான் போவோம். பஸ்ஸு கிடையாது எங்க ஊர்ல.
ம்.
ஆ இங்க வேலையெல்லாம் முடிச்சுட்டு நம்ம சரி அம்மா ஆச்சி வீட்டுக்கு போவோம் அப்படின்ட்டு ரெண்டு பேரும் டூ வீலர்ல போனோம்னா நைட்ல கூட போவோம்.
ம்.
நாங்க பன்னெண்டு மணிக்கு கூட போவோம், பயப்படவே மாட்டோம்.
ஆமா, அங்க எங்க ஊர்ல வந்து ஏதாவது திருவிழா திருவிழா டைம்ல எல்லாம் அப்ப முடிச்சிட்டோம்னு வச்சுக்கோங்களேன், நாங்க அப்ப அங்க அங்க இடம் இருக்காது தூங்குறதுக்கு, சரி நாங்க ஆச்சி வீட்டுக்கு தான் போவோம்.